நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
சந்தேஷ்காலி நில அபகரிப்பு மற்றும் பாலியல் வழக்குகளை CBI விசாரிக்கும் என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் சந்தேஷ்காலி பகுதியைச் சேர்ந்தவர் ஷேக் ஷாஜகான். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் சந்தேஷ்காலி சட்டப்பேரவை தொகுதி ஒருங்கிணைப்பாளராக உள்ள இவர் ரேஷன் பொருட்கள் கடத்தல், நில அபகரிப்பு, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. அவர் மீது எந்த புகார் கொடுத்தாலும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஷேக் ஷாஜகானை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே ஷாஜகான் மீதான வழக்குகளை சிபிஐயிடம் ஒப்படைக்க உத்தரவிடக் கோரி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களை கடந்த வாரம் விசாரித்த நீதிமன்றம் ஷாஜகான் மீதான புகாரில் ஒரு சதவீதம் உண்மை இருந்தால் கூட அது வெட்கக்கேடானது என தெரிவித்திருந்தது. இந்த வழக்கை மீண்டும் விசாரித்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் சந்தேஷ்காலி விவகாரம் மிகவும் சிக்கலானது, இந்த விவகாரத்தில் பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்த வேண்டும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே ஷாஜகான் மீதான மிரட்டி, பணம் பறித்தல், நில அபகரிப்பு மற்றும் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட புகார்களை CBI விசாரிக்கும் என்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த விசாரணைக்கு மாநில அரசு முறையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் இந்த விசாரணையை உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் எனவும் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஷேக் ஷாஜகான் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் அது மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.